Praise the Lord. சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? சாரதா, நம்ம நாளைக்கு வெளியே போலாமே. அம்மா கிட்ட செலவுக்கு பணம் கேட்டேன், பீரோ சாவியை காணோமா, சாவி கொத்து எங்கேயோ வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மனைவி கிட்ட சொன்னாரு. இதை கேட்டோன்னு சாரதா, எங்க சாவி கொத்து என் கையில இல்ல இருக்கு, அம்மாவை கேக்குறீங்க? காலையில நீங்க தானே சொன்னீங்க இனிமேல் குடும்பத்தை நீதாம்மா நிர்வகிக்கணும்னு, அதனால தான் சாவியை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சாரதா ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டாங்க. இதை கேட்ட உடனே தீபக் ரொம்ப கோவம் வந்துச்சு. என்ன சாரதா, உன்னை வீட்டை பார்த்துக்கோன்னு சொன்னது இந்த சாவி குத்து எடுக்கிறதுக்கு இல்ல, வீட்டுல கொஞ்சம் கூட மாட அம்மாவுக்கு உதவி செய், சமையல நீயே கொஞ்சம் பார்த்துக்கோன்னு சொல்லிதான் ஓயாம டிவியில இருக்கிற அத்தனை சீரியலும் பார்த்து அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கிற. பாவம் வயசான காலத்துல அம்மா ஓடி ஆடி வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது நல்லாவா இருக்கு சாரதா? அதுவும் இல்லாம இன்னைக்கு நீ பாக்குறிய இந்த ஆடம்பரமான வாழ்க்கை, இதெல்லாம் எங்க அம்மாவோட வேர்வையால வந்தது. அவங்க மட்டும் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கலினா நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சாரதா கிட்ட தீபக் கோவமா பேசினது தான். சாரதா தான் தவற உணர்ந்துட்டாங்க. மன்னிப்பு கேட்டு சாவியை திரும்பவும் அதே இடத்துல வச்சுட்டாங்க. வேதவசனம் இன்னைக்கு என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? முந்தின ஆளுகை உன்னிடத்தில் வரும். மீகா 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஒருவேளை நீங்க உங்களோட வேலையில உயர்ந்த ஸ்தானத்துல இருந்து தாழ்த்தப்பட்டிருக்கலாம், அல்லது உங்க குடும்பத்துல உங்களோட பொறுப்பை அபகரிக்கப்பட்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க. இன்னைக்கு தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய மீண்டும் அந்த நிலையில உயர்த்துவேன்னு வாக்கு கொடுக்கிறாரு. God bless you all.